அம்மா, 7 மக்களை இட்டுட்டு வர இந்த பாவி உங்களுக்கு ஆதரிக்க மாட்டான், ஒருவேளை சாப்பாடு போட மாட்டான். இந்த நாட்டுல வாழையடி வாழையா அந்த அரசாங்கத்துல வேலை செய்யற உன் அண்ணன் உன்னை எப்படிலாம் வளர்த்திருப்பார். உடன் பிறந்த தங்கைக்கு இப்பேற்பட்ட நிலைமைன்னா அவர் மனமானது துடிக்கிறார். உன் அண்ணன் வருமுறை உன் 7 மக்களை அழைச்சிட்டு என் வீட்டுக்கு வாமா. இந்த பாவி ஒருவேளை கஞ்சி ஊத்தியாவது உங்க மக்களையும் உன்னையும் காப்பாத்துறம்மா.
ஐயா, என் 7 பிள்ளைகளை எடுத்துக்கிட்டு உங்களுடைய வீட்டிற்கு நான் வர வேண்டுமா? என் அண்ணன் யாரு? இந்த நாட்டுக்கே மன்னர். நாட்டு மக்கள் குறையின்றி பசி என்று வந்தார்களா? அவங்களுடைய பசியும் அவங்களுடைய குறையும் போக்குவதுதான் என்னுடைய அண்ணனுடைய வேலையே. அவருக்கு பிறந்த ஒரே ஒரு தங்கச்சி நான். கூட பிறந்த தங்கச்சி கெட்டுன்னு வந்தா ஒருவேளை கஞ்சோ கூழோ கூட பிறந்தவன் ஊத்தலன்னு சொல்லிட்டு நாட்டு மக்கள் என் அண்ணனை பார்த்து இழிவாக பேசுவார்கள்.
உண்மைதான்.
அப்பேற்பட்ட சொல்லி என்னுடைய அண்ணனுக்கு நான் வாங்கி வைக்க வரல. நீங்க சொன்ன வார்த்தையே போதும் ஐயா.
அம்மா, உன் நல்ல மனதுக்கு அம்மா இப்பேற்பட்ட நிலைமை நடக்கணும். இது பொண்ணா இந்த தேவடியா பொண்ணா?
ஏய், யாரோட தேவடியான்ற?
ஏந்து வாயம்மா, அம்மா பத்தினி.
என்னதான் இருந்தாலும் அவன் என் வீடு தேடி வந்துட்டாடா.
வீடு தேடி வந்தவங்களுக்கு
ஒருவேளை கஞ்சாச்சு ஊத்தி ஆகணும்டா.
ஓடி தேடியாவது கஞ்சி ஊத்தணும்.
உண்மைதான்டா.
அவளை விடு, இந்த 7 மக்களை பாரு. அதனால
டேய், இருந்தாலும் இங்க பாரு, ஒண்ணு சொல்ற கேட்டுக்கடா.
சூரியன் வந்து சூத்துல குத்துவான் போல உங்களால.
நம்முடைய அரண்மனை பின்னாடி புதுசா ஒரு சட்டு இருக்குது பாருடா.
பானை
ஆமா, அந்த பானை எடுத்துக்கிட்டு 12 வருஷத்துக்கு முன்னாடி அரைச்ச மாதிரி கேழ்வரகு மாவு.
என்ன மாவு?
கேழ்வரகு மாவுடா.
மாவு கேழ்வரகு மாவு.
ஆமா, ஒரு துண்டு வேணும்டா. அந்த மாவை எடுத்துக்கிட்டு வாடா.
12 வருஷத்துக்கு முன்னாடி தேவடியா சொல்றா, நம்ம செய்யணும்.
ஆமா, சீக்கிரம் ஓடுடா.
ஐயோ மக்களா, எப்பா என் சாமி, அந்த செங்கலே எடுக்கடா.
என்னத்தை பாரு, என்னத்தை பாரு. காலை உடைக்கலன்னு பாக்குறேன். டேய், காலை
அத்தை சோச்சியா?
சோச்சி அம்மா, சோச்சி.
இப்படி வாங்கப்பா, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
சட்டுன்னு ஆகுங்கப்பா, போய் அடிக்குது. சட்டுன்னு பாருங்க, மட மடன்னு.
ஏம்மா, 1000 சில்லி விழுந்த பானை எப்படியா 12 வருஷத்துக்கு முன்னாடி அடிச்சு கேழ்வரகு மாவு கேட்டாட்டா
ஆமாண்டா, சீக்கிரம் போடா.
நான் தூக்கி பார்த்து நடக்கியோ.
துணிய துணி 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 துக்குறதே இருக்கு துணி.
கடவுளே, 12 வருஷத்துக்கு முன்னாடி அடுத்த கேழ்வரகு மாவு புழு நெண்டுகள். அம்மா, இந்த உலகத்துல அடுக்குமா பாருங்க, இத எப்படிம்மா கொதிக்க வச்சு குடிப்பாங்க?
அட காரு மஞ்ச பையா, என்ன படம் போடா காட்டுற? படம் ஓட்டு காட்டுற. டேய் படம் ஓட்டு காட்டுற. புது பானை எடுத்து வந்து இப்படி சொல்றான் பாரு பாவி.
ஏம்மா, 12 வருஷத்துக்கு முன்னாடி மூணு பாரும்மா,
கையெடு. ஐயோ எடைய போடா.
12 வருஷத்துக்கு முன்னாடி கேழ்வரகு மாவு
என்ன?
1000 சில்லு விழுந்த பானை.
ஏய் புது பானைடா.
அதனால அந்த கூழு கொதிக்கணும், அந்த மாவு கொதிக்கணும், 10 சவுக்கு கட்டுறதா இருக்கும்.
என்னது சவுக்கத்தியா? கோத்தா சமர்த்தலா, கொப்ப சமர்த்தனா, சின்னப்ப சமர்த்தனா, பெரியப்ப சமர்த்தனா, யாரா சமர்த்தது? யார் சமர்த்தது?
என்ன முட்டு வச்சு பாப்பாக்குதுமா வாயில.
நாளைக்கு யான் புள்ளி கல்யாணம் நான் ஆக்கி அடிக்க மாட்டேனடா பாவிய.
இப்ப என்ன எடுத்தாரா?
இந்த பார், அங்க உள்ள போயிட்டு வெறுப்பு எடுக்கவே கூடாதுடா. பின்னாடி போ. ஒரு வாழை மரம் உனக்கு பாரு, அந்த வாழை மரத்தை வெட்டி எடுத்துட்டு வா.
பச்சை வாழ மாட்டியா?
ஆமாண்டா, போனது மட்டும் எடுத்துட்டு வா. பார், சீக்கிரம் ஓடு.
எடுத்து வர. அம்மா அம்மா, எப்படியா தெய்வம் தெய்வம்.
என்னடா?
அது என்ன சூரியன் வருதுன்றியோ போதுன்றியா? வருஷம் என்ன வருஷம்?
டேய் ஆகட்டும், கலந்து கொடுத்துட்டியா? சீக்கிரமா சீக்கிரம் ஆகட்டும், சாப்பிட்டு போக சொல்றேன்.
அம்மா, இந்த வீட்டுல பிறந்த பொண்ணு அவ இந்த வீட்டை விட்டு போயிட்டா. இந்த வீட்டுல விளக்கேத்த வந்த பொண்ணு யாரு?
நான் தான்.
நீ பத்த வைய, உன் பத்தினி தனத்தை இன்னைக்கு நாங்க பார்க்கணும்.
ஐயோ நானடா. டேய்
அந்த பச்சை வாழை மரத்தை பத்தி ஏறிய போட்டு பாருங்க.
அம்மா, நான் பத்தி வச்சுனா குபில் குபில் எடுத்துட்டு வாடா சீக்கிரமா. பத்தி பட்டிய.
ஏய் அம்மா நான் யாருடா? அம்மா நான் யாரு? பத்திரி தெய்வம்டா. அம்மா இப்ப எப்படி பத்துக்கிறேன்னு பாடுறா. எப்படி தெரியுமா? காடாத்தி கல்லடுப்பி கரிமதி என்னடுப்பி, காடாத்தி கல்லடுப்பி,
காடாத்தி கல்லடுப்பி கரிமதி இந்த அடுப்பி, காடாத்தி கல்ல அடுப்பி.
காடாத்தி கல்லடுப்பி கரிமதி என்னடுப்பி, காடாத்தி கல்லடுப்பி,
கனிய கனிய ஊதியே, கனிய கனிய ஊதியே கடுக்குது என் இடுப்பு, காடாத்தி கல்ல அடுப்பி.
காடாத்தி என்னடா எரிய மாட்டேங்குது?
இதுன்னு இருக்குதம்மா. எப்படியா
சீ, நான் பத்த வைக்கல போடா.
அத்தை, என் தம்பி குச்சி வாங்கி பத்தாக்கிறியா?
தம்பி தம்பி தம்பி
எப்படியா?
இதெல்லாம் கேட்க.
பேர்பட்ட கொடுமை யாருக்கும் நடக்கக்கூடாதும்மா.
ஏய்
12 ஆண்டுக்கு முன்னாடி அரைத்த கேழ்வரகு மாவு, 1000 சில்லு விழுந்த பானை, பச்சை வாழை மட்டியை கொடுத்திருக்கிறார்.
செம்பூர் சேத்து
இந்த மாவு கொதிக்க வேண்டும், உன் மக்க பசி தீர வேண்டும், இந்த கூழு கொதிக்க வேண்டும், உன் குழந்தை பசி தீர வேண்டும். பசி யாரு சென்று வாருங்களம்மா.
அம்மா, இந்த கொடும் பாவி போல உலகத்துல யாருமா இருப்பாங்க? 13 வருஷத்துக்கு முன்னாடி வண்டும் புழுகு அடிச்சிருக்கிற மாவத்தராளி, அதை கொதிக்க வைக்க ஒரு நல்ல பாத்திரம் கொடுக்க கூடாதா? 1000 சில்லு விழுந்த ஓட்ட பானை கொடுக்கிறாளம்மா, அதை பத்த வைக்க நல்ல விறகு கொடுக்க கூடாதா? இந்த கொடும் பாவி பச்சை வாழை மட்டும் கொடுக்கிறாளே. அண்டவா, நான் பெற்றெடுத்த ராஜா, என்னுடைய கணவர் அப்பையும் உரைத்தாரு, உன்னுடைய தாய் வீட்டுக்கு போறடி, உன்னை நல்ல சவரம் உபசரிச்சா என் முகத்தை பார்க்கணும், இல்லை என்றால் என் முகத்துல கூட விழிக்க வேண்டாம்னு சொன்னாரு.
மா
அவர் அன்று கூறிய வார்த்தை இன்று உண்மையாகிவிடுமா? என் கணவர் முகத்தை பார்க்க முடியாதா? என் பிள்ளை பசங்களை பார்க்க முடியாதா? அதை நான் பெற்று சொல்லுங்களா? உங்களுடைய பசி நான் எப்படி நான் பார்க்க போறேன்? ஆண்டவா பரமேஸ்வரா, பத்தினி நானே ஆனா என் பக்தாவும் அவரே ஆனா ஆனா
பத்தினி நானேயானால் என் பக்தாவும் அவரேயானால் ஆனால் ஆ.
ஆண்டமா பத்தினி நானேயானால் என் பக்தாவோ அவரேயானால் உலகம் போற்றும் எனது மக்கள் இந்த ஒரு நூலு கயிறுமானால் இந்த கூழ்பானை கொதித்திடவே வழி செய்வாய் சொக்கநாதா. ஓடுவாங்கப்பா, சாப்பிடுங்கப்பா, ஓடுவாங்க. அண்ணி குழி கோதித்த தண்ணி குழந்தை பாசி தீரா
குழு கொதித்த தண்ணே என் குழந்தை பசியை தீரும்.
மாவி கோதித்த தண்ணி
அண்ணி மாவு கொதித்த தண்ணி
மாவி கோதித்த தண்ணி மக்கள் பசி
தீரோ அண்ணியே.
ஐயா
அம்மா ரத்தம் வருது.
ராஜா என்ன செய்குவேன் ஐயோ
அம்மா ரத்தம் வருதும்மா. ஐயோ அம்மா,
ஏது செய்குவேன் ஐயோ.
ஐயோ ரத்தம் வருதுமா.
என்ன செய்கவே ஐயோ.
ஏது செய்குவேன் ஐயோ
ராஜா என்ன செய்குவேன் ஐயோ, ஏது செய்குவேன்
ஐயோ
கூழ்பானை போட்டு
தெய்வமே தெய்வமே,
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே. ஐயா
குலத்தை கெடுக்க வந்த கோடாளி காம்பே.
தலையும் வலுக்கும் தடா.
தெய்வமே
ஐயா
தெய்வமே,
ராஜா, ஐயா ஐயா, அட நான் பெத்த செல்லுங்களா, அட நான் பெத்த என் மக்களா, ராஜா, இந்த பாழ உலகத்துல நம்ம வாழ வேண்டாம்ப்பா, இந்த பாழ உலகத்துல நம்ம வாழ வேண்டாம்டா செல்ல. இந்த தாயோடு வந்திருப்பா, நீங்கள் அனைவரும் வரிசையா நில்லுங்களா செல்ல. வருவீர் வருவீரடா வரிசை வரிசையாக,
வருவீர் வருவீர் வரிசை வரிசையாக.
வருவீர் வருவீரடா வரிசை வரிசையாக வந்தென்னில் அமர்வீரடா மகனே.
சாஞ்சா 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 தாயிர பக்கம் தாவிரத மாதிரி ஆடுகளா,
சாய்ச்சா சாய்ச்சா சாயிர பக்கம் சாயிர சம்மரி ஆடுகளா, வெயிர சம்மரி ஆடுகளா.
சாய விழுக்கும் பழைய புதிய அடுகளா, புதிய அடுகளா, பழைய அடுகளா, பழைய புதிய அடுகளா.
சாய்ச்சா சாயிர பக்கம் சாயிர சம்மரி ஆடுகளா, சாயிர சம்மரி ஆடுகளா. யாரோ இதே கிராமத்திலே யாதவ குலத்திலே பிறந்து தருமன்னு பேர் வச்சு ஆடுகளை மேய்ச்சிக்கின்னு வரேன். இருந்தாலும் என் பொண்டாட்டியே கூ கடிச்சு அனுப்ப சொன்னேன். இருந்தாலும் கூழை பார்த்தா தாளிச்ச கூவா இருக்குது. கூவெல்லாம் ஆத்தா வீட்டுக்கு போட்டு கொடுத்துட்டு, கூழ ஆத்தா வீட்டுக்கு போட்டு கொடுத்துட்டு அடி காந்தல கரைச்சு கொடுத்துருக்கிறா. இருந்தாலும் இந்த கூழை குடிச்சிட்டு ஆட்டம் மடக்குவோம்.
மேயற மேயற என்று சொல்லி மேயத பக்கம் போறீங்களா?
என்று சொல்லி மயிர பக்கம் போறீங்களா?
மேயற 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 என்று சொல்லி மேயத பக்கம் போறீங்களா? சாஞ்சா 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 1000 செம்மறி ஆடுகளா.
அந்தாண்ட இந்தாண்ட கீழாண்ட மேலாண்ட, அந்தாண்ட இந்தாண்ட கீழாண்ட மேலாண்ட.
தோக்கி நான்
டேய் ஏடப்பா டேய்,
ஹரிச்சந்திரன் வந்துக்கிறார். மோட்ச காணியை போடுறவங்களாம் போடுங்கப்பா.
இந்த ஆடுங்க செம்பூர்ல விட்ட ஆடு அத்தி பாலத்துல போய் நிக்குது.
பக்கத்து வீட்டான போலாம்.
பக்கத்துல டேய் செம்பூர்ல தானே விட்ட ஆட்டை, இதை மடக்கவே முடியல.
மடக்கு மடக்கு ஆட்டு.
இருந்தாலும் இந்த கூழை குடிச்சிட்டு இந்த ஆட்டை மடக்குவோம்.